பாடு.
அடுத்த செட் இருக்கு இருக்கு.
ஓடு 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 ஓடு.
லியாஸ்ரீ வந்து இந்த இதுல போய் சின்ன பிள்ளைங்க தானே அது. ரிவிட்டே ரிவிட்டே அவர்கள் வருக வருக என மன்றத்தின் சார்பாக வரவேற்கிறோம்.
பொறுமையா ஊத்து சாமி, சாமி பொறுமையா ஊத்து, பொறுமையா ஊத்து, பொறுமையா ஊத்து, பொறுமையா ஊத்து.
வாடா ரிவிட்டே.
ராம் பொறுமையா ஊத்து, ராம் பொறுமையா ஊத்து, நில்லுங்க, பொறுமையா ஊத்து, பொறுமையா ஊத்து.
ராம் வந்து ஒரே டம்ளர் தான், பெரிய சர்பத் டம்ளர் எடுத்து வந்து ஊத்தி விட்டுரு.
போ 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 போ. ராம் பொறுமை மெல்ல.
முதல் பரிசு நம்ம ராம், முதல் பரிசு மாப்பிள்ள ராமு ஃபர்ஸ்ட் தான்.
ஏய்
ரித்திகா, ரித்திக் தான் ஃபர்ஸ்ட், ரெண்டாவது ராம். ஆனா மாப்பிள்ளைக்கு அப்படி சொன்னா பிடிக்காது, என்ன ஃபர்ஸ்ட் தான் சொல்லணும்.
ஏய் Ram first, Ram first, Ram first.
ஆ மூன்றாவது நம்ம குணாலினி.
Okay
குணாலினிக்கு மிகப்பெரிய ஒரு கரவ
பொறுமை. நதி பேண்டை தூக்கி விடு, உன் பேண்ட்டு பேண்டை மேலே தூக்கி விடு.
பரிசு வாங்குறது முக்கியமா இருந்ததுன்னா அதை விட கவனம் ரொம்ப முக்கியமா இருக்கணும்.
நதி பேண்டை மேலே தூக்கி விடுமா, மிதிப்படுது. என்ன இந்த வேகமா போகுதுங்க? போகிற பக்கம் பார்த்தா அடிச்சுடுவாங்க போல ப்ரைஸ் எல்லாம்.
நீ போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கேட்டிருந்தாலும் நான் சொல்லியிருக்கேன்.
என்னது என்னது என்னது?
பொங்கல் விழா இரண்டாம் ஆண்டு பொங்கல் விழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பொங்கல் விழாவிற்கு நிதி உதவிகளை வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன பாப்பா,
பொறுமை பொறுமை பொறுமையா போங்க, பொறுமையா போங்க,
ரெண்டாயிரம் ரூபாய் டொனேஷன் வேற
பொறுமை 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 பொறுமை. அத்தா பொறுமை அத்தா, டென்ஷன் ஆகாதீங்க, பொறுமையா போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பொறுமையா விளையாடுங்க. எல்லாத்துக்கும் பஞ்சு பண்ணவங்க எல்லாத்துக்குமே பிரைஸ் உண்டு. பஞ்சிங் தான் வெற்றி ஒண்ணுதான் இலக்கை நோக்கி போயிட்டே இருக்கிறாங்க நாலு பேரும்.
பொறுமை பொறுமை பொறுமை.
பொறுமை பொறுமை, ரிலாக்ஸ் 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 ரிலாக்ஸ், போங்க போங்க, பொறுமை, அவசரம் இல்லை, டைம் இருக்கு, பொறுமை.
சியாமலா கொஞ்சம் வேகமா நடமா, மெதுவா நடக்கிறா, ரொம்ப மெதுவா, தண்ணி இங்கே ஊத்திர மாட்டிருக்கு.
அப்படியே டப்பாவோட தூக்கிட்டு போயிரு, வேலை முடிஞ்சிரும்ல.
ஒன்று போறப்ப மெதுவா போ, வர்றப்ப வேகமா வா. போறப்ப மெதுவா போ, வர்றப்ப வேகமா வா. தண்ணி கொண்டு போறப்ப மெதுவா போங்க, வர்றப்ப வேகமா வாங்க, அள்ள வர்றப்ப வேகமா வாங்க.
பொறுமை பொறுமை பொறுமை, உளுந்துறாங்க, பொறுமை, உளுந்துறாங்க, பொறுமை பொறுமை
அப்பதான் வந்து சரி பண்ண முடியும்.
பொறுமை பொறுமை பொறுமை, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், பொறுமை, ஏய் பொறுமை பொறுமை பொறுமை, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் சஞ்சய் ரிலாக்ஸ்.
ஊத்துறதெல்லாம் கீழே தான் சஞ்சய் போகுது. இப்படி ஊத்து சாமி, இப்படி ஊத்து. நுனியில ஊத்து, நுனியில ஊத்து, நுனியில ஊத்து. அப்படி ஊத்து. கை வேற நடுங்குது ஊத்தும் போது.
ஆமா, இவங்க எல்லாம் டென்ஷன் பண்றாங்க பிள்ளைங்களை. பொறுமையா பண்ணுங்க டேய், பொறுமையா பண்ணுங்கடா, ஒண்ணும் பிரச்சனை இல்லை, பொறுமையா பண்ணுங்கடா. ரிலாக்ஸா வாங்க, ரிலாக்ஸா வாங்க, ரிலாக்ஸா வாங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை, பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க டேய், பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க, டென்ஷன் ஆகாதீங்க.
பொறுமை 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 சாமி, பொறுமை பொறுமை.
இன்னும் இப்பதான் இருக்கு, நிறைய ரவுண்ட் இருக்கு, ரவுண்டு நிறைய இருக்கு, ரவுண்டு நிறைய இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை,
இந்த போட்டிகள்லாம் ஏகப்பட்ட போட்டி இருக்குது. நாளை வரலும் நடக்க வேண்டியது இருக்குது. ஆமா, நாளை வரலும் இருக்குது,
ரவுண்டு இருக்கு, பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையா வாங்க.
நாளை வரலும் போட்டி இருக்குது. நிறைய போட்டி இருக்குது. முறுக்கு கடிக்கிற போட்டி, கரும்பு திங்கிற போட்டி, தண்ணி குடிக்கிற போட்டி, மொத்தம் முப்பத்தாறு போட்டி இருக்குது. கரும்பு உடைக்கிற போட்டி, கயிறு இழுக்கிற போட்டி, மரம் ஏறுற போட்டி எல்லாமே இருக்குது.
மகேந்து மெதுவா கொண்டு ஊத்து மகேந்து.
இப்ப தெரியும்டா அது அருமா, ஊத்து ஊத்து நீங்களே இப்ப ஊத்தி பாருடா எல்லாரும்.
மாப்பிள்ளை ஊத்துறது தண்ணி கிடையாது, தள்ளி உட்காருங்க. நெருப்பு அத்தனை கொண்டாந்து ஊத்துறாரு பாத்துக்க.
அக்கா எதுவுமே சொல்லாதக்கா, விடுக்கா, சொல்ல சொல்லதான் டென்ஷன் ஆகும். ஒரு கட்டத்தில் தண்ணி ஊற்றி கீழே ஊற்றிட்டு போலாம் கூட தோணுச்சு எனக்கு. என்ன டப்பா, என்ன டப்பா, இந்த டப்பா தள்ளி விட்டா பிரச்சனை முடிஞ்சு தள்ளி விட்டேன் நானா.
நீங்க எவ்வளவுதான் தண்ணி வீண் பண்ணாலும் நான் தண்ணி தப்பு பண்ணிட்டே இருப்பேன்னு சொல்றேன். சுதாவுக்கு ஒரு நன்றி.
ஆ சொல்றதுக்குலாம் ஈஸியாக தான் இருக்கான். அங்கே ஊற்றி பத்தாயிரம் கஷ்டம் தெரியும். என்னடா அம்மாட்ட போய் கேளு, அம்மாட்ட காசு வச்சிருக்கோம், வாங்கிட்டு வா போ. சைடில் போ,
சில்லறை இருக்காது.
போடா டேய், வீட்டுக்கு போடா, வீட்டுக்கு போ, அம்மா வீட்டில் இருக்கு. இல்லை.